அரசியல் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒவ்வொரு ஜனநாயக நாட்டிலையும் மிக முக்கியமான வார்த்தை. அரசியல் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. நம்ம வாழ்கின்ற ரோட்லேருந்து, நம்ம வீடு கட்டுறதுலேருந்து, தண்ணீர்லேருந்து எல்லாமே அரசியல் வயப்பட்டது தான். ஸோ இந்த அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு கட்சிக்குமே வந்து அரசியல் தலைவர்கள் அப்படின்னு இருப்பாங்க, பொதுவான அரசியல் தலைவர்கள். இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்திய லெவலில் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து அரசியலை பற்றி பேசும்போது அரசியல் தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விரல் விட்டு எண்ணும்படி தான் ஃபேமஸ் ஆனவங்க இருப்பாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த எலெக்ஷனில், இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான அரசியல் தலைவராக வந்து நம்மளுடைய செயல் தலைவர் இருக்கார். ரொம்ப நாளாக செயல் தலைவராக இருந்தவர் இப்போ தான் திமுகவுடைய தலைவராக இருக்கார். அதில் எந்த அளவுக்கு செயல்படுறாரு அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் வந்து பேசலாம். ஒருத்தங்களை பற்றி பேசணும்னா அவங்கள பற்றி மட்டுமே பேசினோம்னா அவங்கள பற்றி முழு உண்மை நமக்கு தெரியாது, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான தெளிவு தெரியாது. அப்படிங்கிறனால தான் டிவியில் ஒரு டிபேட் நடத்தினா கூட ஒரே ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டு ஒரு 4-5 பேர் வித்தியாசமான திங்கிங் உள்ள ஒரு 4-5 பேரை வச்சு கம்பேர் பண்ணி பேசுவாங்க. அப்போ தான் நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் எந்த டிபேட்லையும் நமக்கு முடிவு சொல்ல போகிறதில்ல, ஆனால் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. தலைவர் அப்படின்னா எல்லாத்தினாலையும் அழைக்கப்படுகின்ற ரஜினி சாரை பற்றியும், திமுகவுடைய செயல் தலைவராக இருந்துட்டு இப்போ வந்து திமுகவோட தலைவராக இருக்கின்ற ஸ்டாலின் சாரை பற்றியும் பொதுவாக விஷயங்களை வந்து கம்பேர் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ரஜினி சார் வந்து மேடை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, நம்மளுடைய ஸ்டாலின் சார் வந்து எப்படி மேடை ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சும்மா ஒரு சின்ன ஒரு கம்பேரிசன் எல்லாத்துக்குமே வந்து யோசிக்க வைக்கிற மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் 1990கள்ல இருந்தே ரஜினி சார் வந்து இது வரைக்கும் பேசுகின்ற எல்லா மேடைகள்லையுமே பொதுவாக பேசுகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தன்னோட வாழ்க்கையில் தான் இழந்த விஷயங்கள் எல்லாத்தையும் யாரும் இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்குள்ளான மிகப்பெரிய ஒரு தெளிவு வந்து ரஜினி சாரோட வார்த்தையில் இருக்கும். யாரையுமே ஒருமையில் பேசி யாரையுமே தரக்குறைவாக பேசின விஷயங்கள் வந்து எந்த வார்த்தையிலுமே இருக்காது. அதையும் மீறி ரஜினி சாரோட வாயில இருந்துட்டு உதைக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துருச்சு. அதுக்கு வந்து பகிரங்கமாக ரஜினி சார் மன்னிப்பும் கேட்டார். ஸோ அப்படிப்பட்ட மனிதர் அவர். தன்னோட வாழ்க்கையில் தான் பட்ட படிப்புக்காக பட்ட கஷ்டமாக இருக்கட்டும், வேலை செய்யும் போது பட்ட கஷ்டமாக இருக்கட்டும், சினிமா தொழிலில் வந்ததுக்கு அப்புறமேட்டு நடிகனாக வந்ததுக்கப்புறம் வந்த கஷ்டமாக இருக்கட்டும், ஒரு சூப்பர் ஸ்டாராக ஆனதுக்கப்புறமேட்டு அந்த பெயரை காப்பாற்றிக்கிறதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், அந்த பெயர்னால அவர் வாழ்க்கையில் இழந்த விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அட்வைஸாக வந்து ரஜினி சார் சொல்லுவார். இது வந்து ரஜினி சாரோட ரசிகர் மத்தியில் ஒரு தன்னம்பிக்கையோட அடையாளமாக, உழைச்சி முன்னேறினவனுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய மதிப்பை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு அடையாளமாக வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சாரோட ஃபேன்ஸ் வந்து பார்க்குறாங்க. அதே இந்த பக்கம் வந்து ஸ்டாலின் சாரை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு மேடை பேச்சாளர். அதாவது மக்கள் ரசிக்கும்படி, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த ஜென்ரேஷனுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ரொம்ப நெருங்கி போய் ரொம்ப அற்புதமாக பேசக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் சார். ஸ்டாலின் சாருடைய தந்தையாகிய கருணாநிதி ஐயா வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பேர் போனவர். மிக அற்புதமான பேச்சாளர். மேடையை எப்படி வந்து அலங்கரிக்கணும், வார்த்தைகளால் அலங்கரிக்கணும், மேடைக்குள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தெரிஞ்சவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கருணாநிதி அவர்கள் அப்படின்னு தெரியும். தமிழ் இலக்கியங்களில் வந்து கருணாநிதி அவர்களுக்கு இருந்த நாட்டம் வந்து மிகப்பெரிய நாட்டம். குறளோவியம் அப்படின்ட்டு வந்து திருக்குறளுக்கு ரொம்ப அற்புதமான கவிதைகளை கொடுத்தாரு. சங்க இலக்கியம்னு சொல்லிட்டு வந்து குறுந்தொகையாக இருக்கட்டும், அகநானூறாக இருக்கட்டும், புறநானூறாக இருக்கட்டும், இப்படி எல்லா இடங்களிலிருந்துமே அற்புதமான கவிதைகள் எடுத்து பழைய செய்யுள்களை அப்படியே எடுத்து அந்த செய்யுள்களில் இருக்க அழகியலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லி புரிய வச்சார்.
கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த செய்யுள் அப்படியே சொன்னார். ஆனால் ஸ்டாலின் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திறமை வாய்ந்தவர். இருக்கிற செய்யுளையும் சரி, இருக்கிற வாக்கியங்களையும் சரி, இருக்கிற பழமொழிகளையும் சரி, இந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி புது பழமொழியாக மாற்றி வந்து நமக்கு சொல்லுவார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படிங்கிற பழமொழியை இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து புரியும்படி யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னே அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். அதே மாதிரி ஆங்கிலத்தில் கூட ரொம்ப அற்புதமான டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷனுக்கு பிடிக்கும்படி ரசிக்கும்படி மீம் கிரியேட்டருக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக பிடிச்சபடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் சார் வந்து சொல்லியிருந்தார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிடம் ஏற்பட்ட உடனே அது நிரம்பிவிடும் என்பது அறிவியல், a vacuum is filled as it is cried அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப அற்புதமான ரொம்ப டிஃபிகல்ட்டான ஆங்கிலத்தில் சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம எல்லாத்துக்குமே புரியும்படியான சாதாரண ஆங்கிலத்தில் a vacuum is filled as it is created அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு புரியும்படியான ஆங்கிலத்திலையும் சொல்லக்கூடிய ரொம்ப திறமையான பேச்சாளர் வந்து ஸ்டாலின் சார். பூனை மேல் மதில் மேலாக இருக்கட்டும், அதே மாதிரி சுதந்திர தினத்தையாக இருக்கட்டும், குடியரசு தினத்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஞாபகம் வச்சிருக்க ரொம்ப அற்புதமான விஷயங்களாகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் மத்தியில், மீம் கிரியேட்டர் மத்தியில், யூடியூபர் மத்தியில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்கும்படியான ஒரு விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா மாறி போயிருந்தது. இது வந்து மேடை பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஸ்டாலின் சாரை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்கு. ரஜினி சாரை வந்து எப்படி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக பார்க்குறாங்களோ அதே மாதிரி ஸ்டாலின் சாரை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பழமொழி வித்தகராக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதே மாதிரி ஒரு இயக்கத்தோட தலைவராக, ஒரு கட்சியோட தலைவராக இவங்க ரெண்டு பேர் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம யோசிக்கும் போது ஒரு விஷயம் மட்டும் நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. ரஜினி சாரோடைய மன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் அவர் எடுத்த ஸ்டாண்டிங்லேருந்து இது வரைக்கும் வந்து விலகவே கிடையாது. சட்டசபை தேர்தல் தான் நம்மளுடைய இலக்கு, அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து நம்ம யாருக்குமே சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. நம்மளுடைய விதிகளுக்கு உட்பட்டு யார் நடக்கலையோ, பணத்தாசை பிடிச்சவங்க, பதவி ஆசை பிடிச்சவங்க யாராக இருந்தாலும் அவங்கள விலக்குவதற்கு நம்ம யோசிக்கக்கூடாது, அப்படிப்பட்டவங்க என் கூடவே இருக்க வேணாம் அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாக சொன்னதாக இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு சில பேர் ஓடி போனாங்க, அது எல்லா விஷயம் நமக்கு தெரியும். அதாவது ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் நல்லது செய்யணும், மக்களுடைய மனசுக்கிட்ட நம்ம நல்ல பெயர் வாங்கணும், நல்லது செஞ்சோங்கிற நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கிறனால ரஜினி சார் வந்து அவருடைய இயக்கத்தை நகர்த்தி கொண்டு போயிட்டே இருக்கார். உண்மையாக ரஜினி சாருடைய எண்ணம், அதாவது அந்த நல்ல எண்ணம் புரிஞ்ச எல்லோருமே அவரை விட்டு விலகாமல் இறுக்கி பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ரஜினி மக்கள் மன்றத்தில் இருக்கிற பெரும்பாலானோர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை முதல்ல ஒரு நடிகனாக பார்த்து ரசித்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அவருடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கிற அந்த வழிகளை பார்த்து அவர் ஒரு சக மனிதனாக வந்து பார்த்தீங்கன்னா மதிக்க ஆரம்பித்தாங்க. நம்மள மாதிரி இருக்க ஒருத்தன் வந்து இவ்வளோ தூரம் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரை பார்த்து எல்லாம் பெருமைப்பட்டாங்க. எல்லாரும் காலரை தூக்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க. தனக்குள்ள ஒருவனாக ரஜினி சாரை பார்த்தாங்க. அதுதான் அவர் மிகப்பெரிய அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஒரு தலைவனாக ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மன்றத்துக்கு இதை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஸ்டாலின் சாரும் வந்து சளைச்சவர் கிடையாது. தன்னுடைய கட்சி சார்ந்து எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் அத்தனையுமே அந்த பிரச்சனை நடந்த இடத்துக்கே தேடி போயிட்டு வந்து தீர்த்து வைக்கிற அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு தலைவராக இருக்கார்.
பிரியாணி கடை பிரச்சனையாக இருக்கட்டும், பஜ்ஜி கடை பிரச்சனையாக இருக்கட்டும், கடைசியாக வந்த தேங்காய் கடை பிரச்சனை வரைக்கும் எல்லா பிரச்சனைகளையும் போயிட்டு வந்து மன்னிப்பு கேட்டு அவங்க மக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய இடத்த வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கட்சிக்கும் தன்னுடைய தலைமைக்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்காரு அப்படிங்கிற எந்த வித மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ரஜினி சாரையும் ஸ்டாலின் சாரையும் ட்ரெண்டிங் விஷயத்தில் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு தெளிவாக இன்னொரு விஷயம் புரிய ஆரம்பிக்கும். ரஜினி சார் ட்ரெண்டான எல்லா விஷயங்களும் அவர் மேல் வைக்கப்பட்ட பொய்களாக இருக்கட்டும், அவர் பேசிய வார்த்தைகள் வந்து திரிக்கப்பட்டது முதல்ல ட்ரெண்டாகும். அதுக்கப்புறமேட்டு அந்த திரிக்கப்பட்டதுக்கு உண்டான சரியான உண்மை வந்து ட்ரெண்ட் ஆகும். அன்றே சொன்ன ரஜினியாக இருக்கட்டும், நான் தான்ப்பா ரஜினிகாந்த்னு சொல்லி போட்டதுக்கு அப்புறமேட்டு அன்புள்ள ரஜினிகாந்த் ட்ரெண்டான விஷயமாகட்டும், இதெல்லாம் சரி. அதே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் சார் வந்து ட்ரெண்டிங்கான விஷயங்கள் வந்து 90% ட்ரெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சி சார்ந்தவர்கள் செய்த செய்கை மூலமாக தான் ட்ரெண்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். ரஜினி சார் வந்து ஒரு நடிகனாக வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புகழ் பெற்றவர் அப்படின்னு தெரியும். ஜப்பான் வரை அவருடைய சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்தஸ்து வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். அதே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் சார் வந்து சாதாரண தமிழக குடிமகனாக இருந்து சாதாரண திராவிட குடிமகனாக மாறி, அதுக்கப்புறம் மேயராக மாறி, அதுக்கப்புறமேட்டு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் உயர்ந்து ஜப்பானுடைய துணை முதலமைச்சராக தான் சொல்லிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸான ஒருத்தராக ஸ்டாலின் சார் இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஸோ இதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கே சில விஷயம் தோணும்ல, சரி இந்த கம்பேரிசனில் என்ன குறைகள் இருக்குது, என்ன நிறைகள் இருக்குது, எது சரி எது தவறு, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நிறைய பேசுவோம். இது வந்து ஒரு சாதாரண விவாதம் மாதிரி தான். ஆனால் இந்த விவாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட முடிக்கிறேன். மறுபடியும் அடுத்த மிக முக்கியமான கம்பேரிசனை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.